Sorry ass DJ.
Hi friends, welcome to Rainbow Stories. உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் அமுதா. விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து கொண்டு வரும்போது வேதாளம் 11வது கதையான மூன்று தேவியர் கதையை சொல்ல ஆரம்பித்தது. முன்னொரு காலத்தில் வில்லி நகரத்தில் தர்மவஜன் என்னும் மன்னன் பிரசித்தி பெற்றிருந்தான். அவனுக்கு மூன்று பத்தினிகள் இருந்தார்கள். மூத்த தேவி தாராவளி, இரண்டாவது தேவி இந்துலேகை, மூன்றாவது தேவி மிருங்காவதி. அவர்கள் மூவரும் அழகிகள், மிகவும் மிருதுவான தேக அமைப்பு உடையவர்கள். மன்னன் இவர்களுடைய மென்மைத்தன்மையை அள்ளி சுவைத்தான். ஒரு சமயம் வசந்த உற்சவத்தின் போது மன்னன் தன் தேவிமார் மூவருடன் தோட்டத்திற்கு சென்று அவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். மூத்த மனைவியின் தலையில் சூடியிருந்த பூவில் ஒரு பொன்வண்டு வந்து அமர்ந்து மகரந்த தேனை பருகியது. அந்த பொன்வண்டின் பாரம் தாங்காமல் முதல் தேவி மூர்ச்சையுற்று கீழே விழுந்து விட்டாள். தோழிகள் ஓடி வந்து உபசரணை செய்தார்கள். இவ்வளவு மென்மை உடையவளா தாராவளி என்று அதிசயித்தவாறே அரசன் அரண்மனைக்கு சென்றான். அன்றிரவு மன்னன் இரண்டாம் தேவியின் அந்தப்புரத்திற்கு சென்றான். மேல் மாடத்தில் நிலவொளி நன்றாக அமுதம் போல் வீசியது. நள்ளிரவில் சந்திரனின் ஒளிக்கதிர் சாளரத்தின் வழியாக பாய்ந்து அருகில் உறங்கும் அரசியின் மீது விழுந்தது. உடனே அவள் கண்விழித்து, ஆ, உடம்பெல்லாம் பற்றி எரிகிறதே என்று அலறினாள். அரசனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிலவொளி பட்ட இடங்களில் கொப்புளங்கள் கிளம்பிவிட்டன. துன்பத்தை பொறுக்க முடியாமல் அரசி மிகவும் வருந்தினாள். அந்த இடங்களில் சந்தன குழம்பை பூசி பன்னீர் தெளித்தார்கள். இவ்வளவு நுட்பமான உடல் வாய்ந்தவளாக இந்துலேகை இருக்கிறாள் என்று மன்னன் அதிசயித்தான். இதற்கிடையே மூன்றாம் தேவி மிருங்காவதி விஷயத்தை கேட்டு தன் அந்தப்புரத்தை விட்டு கிளம்பி வந்தாள். நிசப்தமான அந்த இரவில் தூரத்தில் ஏதோ ஒரு வீட்டில் நெல் குத்தும் சப்தம் கேட்டது. இதை கேட்ட உடனேயே அவள், அப்பா, பிராணம் போகிறதே என்று அலறி கையை உதறிக்கொண்டு பாதையில் உட்கார்ந்து விட்டாள். தோழிகள் ஓடி வந்து அவளை அந்தப்புரத்திற்கு அழைத்துச் சென்று படுக்கையில் கிடத்தினார்கள். சிவந்து போன கை விரல்கள் கன்றி போய்விட்டன. வலி பொறுக்க முடியாமல் புரண்டு அலற்றினாள்.
வலியை போக்க சந்தன தைலத்தையும் இதர மருந்துகளையும் பூசி ஆசுவாசப்படுத்தினார்கள். உலக்கை சத்தம் கேட்ட மாத்திரத்தில் கை கன்றிவிட்டதே என்று மன்னன் ஆச்சரியப்பட்டான். இவ்வாறு கதையை கூறி முடித்த வேதாளம் விக்கிரமாதித்தனை பார்த்து, ஓ ராஜனே, மூன்று தேவியருள் எவள் மிகவும் மென்மைத்தன்மை வாய்ந்தவள் என்று கேட்டது. மேலே படாமல் தொலைவில் எங்கோ கேட்ட உலக்கை சத்தத்தால் கைவிரல் கன்றி போன மிருங்காவதியே அதிக நுட்பமான உடல் வாய்ந்தவள் என்று விக்கிரமாதித்தன் சொன்னான். உடனே வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடியே முருங்கை மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. விக்கிரமாதித்தன் கதைகள் தொடரும். Please share and like, subscribe. Thank you.
Sorry ass DJ.